எம்எல்ஏக்கள் கூட்டத்தை உடனே கூட்ட வேண்டும் என அதிருப்தி எம்எல்ஏக்கள் திடீர் போர்க்கொடி தூக்கியுள்ளனர். முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக அதிமுக எம்எல்ஏக்கள் நூற்றி இருபத்தி இரண்டு பேர் உள்ளனர். ஆட்சி நடத்துவதற்கான பெரும்பான்மை இருப்பதால் நிம்மதியாக இருந்தார். இந்நிலையில் இந்த அணியில் உள்ள சில எம்எல்ஏக்கள் முன்னாள் அமைச்சர் Thoppu venkatasalam தலைமையில் ரகசிய ஆலோசனை நடத்தினர். இதனால் அதிமுக அரசுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியது. ஆனால் எந்த குழப்பமும் இல்லை என்று அமைச்சர்கள் கூறினர். இந்நிலையில் Thoppu venkatasalam, செந்தில் பாலாஜி உட்பட எட்டு பேர் தலைமைச் செயலகத்திற்கு வந்தனர். அங்கு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தை உடனே கூட்ட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. திடீரென்று இவர்கள் போர்க்கொடி தூக்கியிருப்பதால் அதிமுக அரசுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. கோரிக்கையை ஏற்காவிட்டால் ஆட்சி கலையும் அபாயம் இருப்பதாக அதிமுகவினர் கூறுகின்றனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை Subscribe செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.